Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் போராட்டத்தில் உயிர் நீத்த 17 தமிழர்களுக்கு தமிழர் நீதி கட்சி நெல்லை மாவட்ட செயலாளர் தோழர் அழகுராஜன் தலைமையில் மலர் வளையம் வைத்து மலர்கள் தூவி வீர வணக்க அஞ்சலி செலுத்தப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். 1999ஆம் ஆண்டு ஜூலை 23ஆம் தேதி நடைபெற்ற மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு போராட்டத்தில் காவல்துறையினர் நடத்திய தடியடியில் 17 தமிழர்கள் தாமிரபரணியில் உயிர் நீத்தனர். 17 தமிழர்கள் உயிர் நீத்த தினத்தை 26வது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு தமிழர் நீதி கட்சி தலைவர் செந்தமிழர் போராளி தோழர் சுபா இளவரசன் அவர்களின் ஆணைக்கிணங்க நெல்லை மாவட்ட செயலாளர் தோழர் அழகுராஜன் தலைமையில் தாமிரபரணி ஆற்றில் மலர்கள் தூவி வீர வணக்க அஞ்சலி செலுத்தப்பட்டது.
தமிழர் நீதி கட்சியின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாஞ்சோலை தியாகிகளுக்கு வணக்கம், வீர வணக்கம்.
மறக்க மாட்டோம்.
மாஞ்சோலை தியாகிகளை
மாஞ்சோலை தியாகிகளை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்,
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், தியாகிகளுக்கு வீர வணக்கம், மாஞ்சோலை தியாகிகளுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். தியாகிகளுக்கு வீர வணக்கம். மாஞ்சோலை தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் மேலிட பொறுப்பாளர் மற்றும் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக திருவாரூர் மாவட்ட செயலாளர் திருக்குவளை ராஜ்குமார் அவர்கள் கலந்து கொண்டார். உடன் தென்மண்டல செயலாளர் ராஜபாண்டியன், நெல்லை மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு விஜய், தென்காசி மாவட்ட செயலாளர் ஞானராஜ், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பாலமுருகன், பாளை ஒன்றிய செயலாளர் மாரியப்பன், தென்காசி நகர செயலாளர் கோவிந்தன், கீழப்பாட்டம் பகுதி தலைவர் லட்சுமணன், மகளிரணி பொறுப்பாளர்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தாமிரபரணி ஆற்றில் 17 தமிழர்களுக்கு மலர்கள் தூவி வீர வணக்க அஞ்சலியை செலுத்தினர்.
வீர வணக்கம், மாஞ்சோலை போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், மாஞ்சோலை தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழர் நீதி கட்சி வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். மாஞ்சோலை போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாஞ்சோலை தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழர் நீதி கட்சி வீர வணக்கம்.